அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to our channel. இந்த vlog தான் ஃபஸ்ட்டு vlog நம்மளோட சேனலில். இந்த வீடியோவில் என்னோட ஒரு நாள் இஃப்தாருக்கு நான் என்னெல்லாம் பண்ணுறேன் அப்படின்ற vlogsஐ நம்ம உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. கிட்டத்தட்ட 1 மந்த்தாக நான் சேனல் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஏனே தெரில, தள்ளி தள்ளி போயிடுச்சு. நானும் ifthar vlogsலாம் நிறைய எடுத்து வச்சுருந்தேன், வீடியோஸ் நிறையா எடுத்து வச்சுருந்தேன். இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணோன்னு டைம் இருக்கோ என்னமோ தெரியல. இப்போது டைம் பார்த்திங்கன்னா ஒரு 5:15 இருக்கும். கொல்லையில் காய வச்சிருந்த துணியெல்லாம் போய் எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கேன். கொல்லைக்கு போனால் சும்மா இருப்போமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உள்ள செடியிலலாம் பூ பூத்துருக்கா, காய் காய்ச்சிருக்கா, அதெல்லாம் ஒரு விசிட் பார்த்துட்டு உள்ளே வரும்போது மணி வந்து 5:20 ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வேலையை ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு காலிஃப்ளவர் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து என்னென்னா ஹஸ்பண்டும் பிள்ளைங்களும் பள்ளிவாசல் போய் நோன்பு திறந்துட்டு வந்துடுறோமா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி ஓகே, நம்ம ப்ரிப்பரேஷன் மட்டும் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் ரெடி மட்டும் பண்ணி வச்சுட்டு இருந்தேன். என்னோடய ப்ரிப்பரேஷனில் வந்து ஃபஸ்ட்டு வேலை வந்து இந்த காலிஃப்ளவர் தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொல்லையில் என் பையன் நின்றுட்டு இருந்தான் இல்லையா, இந்த பாவக்காய் செடியில் இவ்வளோ பாவக்காய் இருக்குமா அப்படின்னு சொல்லி பிச்சுட்டு வந்திருக்கான். வீடு கழுவி விட்டேன் இல்லையா, அங்கங்கே தண்ணி இந்த மாதிரி தான் நிற்கும். டைல்ஸுன்றனால நம்மளால் எத்த முடியாதுல்ல நல்லா. கடைசியாக இந்த மாதிரி ஒரு மாப் போட்டுறது, அந்த வேலையை ஹஸ்பண்ட்டை கொடுத்துட்றது. அதுக்கப்புறம் வந்து என் ஃபஸ்ட்டு பையன் வந்து டேங்க் கரைச்சி கொடுமான்னு சொல்லிக்கிட்டே இருந்தான். சரி அவனுக்காக டேங்க் கரைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு டேங்க் ஜூஸ் போட்டுட்ருந்தேன். அப்புறம் வந்து ஒரு 5 ஆரஞ்சு வந்து ஒரு 4 நாளாக சாப்பிடாமல கடந்துக்கிட்டே இருந்துச்சு. சரி இதுக்கு மேலே வச்சா வேஸ்ட் ஆகிடும்னு சொல்லிட்டு அதை ஒரு ஜூஸ் போடலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து கட் பண்ணி ஹஸ்பண்ட்டை கொடுத்துட்டேன். இருக்கவே இருக்குது நம்ம பிரீத்தி ஜோடியாக்கு, அது கொஞ்சம் வசதியாக தான் இருக்குது, நமக்கு வேலை மிச்சம் தானே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணது தர்பூசணி கட் பண்ணுறது தான். இப்படி தான் நான் எப்போவுமே கட் பண்ணி பிள்ளைங்களுக்கு வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சா சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கா மாதிரி இருக்கும். பிள்ளைங்களுக்கு மட்டும் இல்லை, நம்மளுக்குமே வந்து இது ஈஸியாக தான் இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். காலிஃப்ளவர் வந்து ஒரு பாயில் பண்ணி வடித்து வச்சுருந்தேன். தண்ணி எல்லாம் ட்ரை ஆகிடுச்சு. கையோட சாம்பாரும் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு அடுப்பில் வந்து வேக வச்சு வச்சுட்டேன். பருப்பை வேக வச்சிடலாமேன்னு வச்சுட்டேன். இந்த பாவக்காவை வந்து சரி இப்படியே வெளில வச்சா வீணாக போயிடும் இல்லையா, அதை தூக்கி அடுத்தது ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு காலிஃப்ளவரை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டேன். பருப்பு வெந்ததுக்கப்புறமா காயவும் அந்த பருப்பு கூடயே சேர்த்து மசாலா என்னென்னலாம் நம்ம சாம்பாருக்கு போடுவோமோ எல்லா பொடியும் போட்டு புளியையும் அப்படியே கரைச்சி ஊற்றி அதை ஒரு 2 விசில் விட்டுட்டேன். பக்கத்துலேயே பார்த்திங்கனாக்கா தயிர் உர குத்துறதுக்காக பால் காய்ச்சறதுக்கு வச்சுருக்கேன். இப்போ வந்து அது அப்படியே அடுப்பில் இருக்கட்டும்னு சொல்லிட்டு அடுத்தடுத்தது ஜாமான் கழுவுறது அந்த மாதிரிலாம் உடனே உடனே செஞ்சிடுறதுனால வேலை நம்மளுக்கு நிறையா இருக்காது.
கரெக்டாக இருக்கும். இதுக்கு காலிஃப்ளவருக்கு என்னென்ன மசாலா போடணுமோ அதெல்லாம் போட்டு தண்ணி மட்டும் ஊற்றாமல் அப்படியே வச்சுட்டேன். சாம்பாரும் அதுக்குள்ளே ரெடி ஆகிடுச்சா. சாம்பாருக்கு இப்போ தாளிப்பு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாளித்து மட்டும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ சாம்பாரும் ரெடி ஆகிடுச்சி. மூடி ஒரு ஓரமாக வச்சாச்சு. சகருக்கு வந்து நம்மளுக்கு சாப்பாடு மட்டும் ரைஸ் மட்டும் வடிச்சிக்க வேண்டியது தான். இப்போ வந்து மொதல் நாள் செஞ்ச அந்த போண்டா மிக்ஸ் வந்து வெங்காயம் போண்டா முட்டைக்கோஸ் போட்டு செய்வோம் இல்லையா, அது வந்து இருந்துச்சு. அதனால் அதை போட்டு எடுத்துடலாம், ஃப்ரிட்ஜில் வைக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து காலிஃப்ளவர் நான் மட்டும்தான் இல்லையா, எல்லோரும் பள்ளிவாசல் போய் நோம்பு திறந்துட்டு வரேன்னு சொல்லிட்டாங்க. ஒரு அஞ்சே அஞ்சு பீசஸ் மட்டும் பொரிச்சுக்கிட்டேன். அல்ஹம்துலில்லாஹ் எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. அன்னைக்கு வந்து இப்படி தான் என்னோடய ifthar போச்சு. எப்போவுமே வந்து நோன்பு திறக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நேரம் துவா கேட்குறது ரொம்ப சிறப்பு இல்லையா? அந்த மாதிரி துவா கேட்டுட்டு அதுக்கப்புறம் நோன்பு திறந்துட்டு அதுக்கப்புறம் பசங்க வீட்டுக்கு வந்தோடனே அவங்களுக்கு பேலன்ஸ் இருக்கிற மாவெல்லாம் பொரித்து கொடுத்துட்டேன். சாப்பிட்டுட்டு அப்படியே டைம் ஆகிடும் இல்லையா, மஹரிப் தொழுதுட்டு இஷாவும் நான் வீட்டிலே தொழுதுடுவேன். வீட்டில் தொழுதுட்டு அதுக்கப்புறம் திராபியாவுக்கு பள்ளிவாசல் போயாச்சு. இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் என்னோடய ஒரு ஒரு நாளும் போயிட்டுருக்குந்துச்சு நோம்பில். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.